திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு. விலங்கு மனத்தால் அப்படின்னா கீழான எண்ணங்களை கொண்ட மனத்தை மிருகத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட மனசு மிருகத்தன்மை கொண்டது, அதைத்தான் விலங்கு மனத்தால் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும். நான் என்னோட அன்பால ஓங்கிட்ட கலந்து மனம் கசிந்து உருகுகின்ற பண்பு என்கிட்ட கொஞ்சம் கூட இல்லை. நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி, சிறியோனான எனக்கு நீ அருள் செஞ்சு எனக்கு திருவருள் புரியணும்னு நினைச்சு நிலம் தன்மேல் வந்தருளி, இந்த பூமியில எழுந்தருளி வந்து இந்த உலகில் உணரத்தக்க வண்ணம் நீள்கழல்கள் காட்டி, உன்னோட நீண்ட வீரக்கழல் அணிந்த திருவடிகளை காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு, நாயினும் கேவலமான நிலையில் கிடந்த அடியேனுக்கு, அதாவது நாய் என்ன பண்ணும் அப்படின்னா எலும்பை கடிக்கும் போது அந்த எலும்பு குத்தி அந்த நாய்க்கு ரத்தம் வரும். அந்த நாய் என்ன நினைக்கும், அந்த எலும்புக்குள்ள இருந்து தான் ரத்தம் வருது அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி நல்லா கடிக்கும். கடிக்க கடிக்க அதுக்கு வாயிலிருந்து ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ரத்தத்தை எலும்புல இருந்து வருதுன்னு நினைச்சு அதை சுவைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்மளும் இந்த உலக போகங்களை மீண்டும் மீண்டும் நுகர்ந்து அதுல இருந்து இன்பம் வர்றதா நினைச்சிட்டு திருப்பி திருப்பி அதுக்குள்ளேயே போறோம். அது கடைசியில துன்பத்தை தான் தரும். நாய் கூட நன்றி உள்ளது, தன்னோட எஜமானுக்காக நன்றி அன்பு காட்டும். ஆனா ஆன்மா இறைவன் செஞ்ச நன்றிய மறக்குது. அதனால ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேருக்கு அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேருக்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. இப்படி நாயினும் கேவலமான நிலையில் கிடந்த அடியேனுக்கு பெற்ற தாயை விட அதிகமான அன்பு காட்டும் அருள்வடிவான தத்துவ பொருளே அப்படின்னு மாணிக்க வாசகர் தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு சொல்றாரு. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். Om Namashivaya.